தீயாட்டாவே எரியுங்க. தீ பிடிச்ச மாதிரியே இருக்குது. மாமரையை வீட்டுக்கு பக்கத்துல எல்லாம் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா 5-6 மடங்கு இது பயங்கர ஹாட்டாக இருக்குங்க. தேல்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்கல்ல, ஏதாவது இலையில தேல் மாதிரி இருக்குமோ என்னமோ அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. தமாசை சொல்லணும், ஒரு வீடியோ அனுப்பியிருந்த ஒரு பையன், இயற்கை கவாத்து பண்ணுது. இதுதான் 30 நாள் தான். இப்போ மனுஷன் கவாத்து பண்ணால் போட்டு மரத்தை வெட்டி இசிச்சு கசாமுசான்னு பண்ணி வச்சிருவோம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம மூவாண்டன் மாவரத்தில் இலைத்தேல் இருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாமரையை வீட்டுக்கு பக்கத்துல எல்லாம் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு முழுமையான காரணம் இதுதான். இதுதான் இலத்தேலுங்க. இலத்தேலில் வந்து பெரிய புழுவும் இருக்குது, சின்ன புழுவும் இருக்குது. இது வந்து ஒரு கம்பளி பூச்சியினுடைய வகை தான் இலைத்தேல் அப்படிங்கிறது. அதனால் இந்த மாமரம் வச்சுருக்கிறவங்கெல்லாம் பார்த்துக்கோணும் கொஞ்சம் கவனமாக. இந்த மாதிரி புழுவெல்லாம் இருக்கும்போது குழந்தைகள்லாம் கிட்ட போய் மேலே பட்டுடுதுன்னா தீயாட்டாவே எரியுங்க. தீ பிடிச்ச மாதிரியே இருக்குது. கம்பளி பூச்சியில் விட இது ஒரு 5-6 மடங்கு இது பயங்கர ஹாட்டாக இருக்குங்க. இந்த முதல்ல வந்து எல்லாம் நிறையா பச்சையாக கிடக்குமில்ல, அப்போ சின்ன பையனாக இருக்கும்போதெல்லாம் இதெல்லாம் பட்டுடுதுன்னா மயக்கம் போட்டு சுருண்டு விழுந்த பசங்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வேலை செய்யும். அதனால வந்து இன்னைக்கு பார்த்துக்குங்க, இலத்தேல் இலத்தேல்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்கல்ல, ஏதாவது இலையில தேல் மாதிரி இருக்குமோ என்னமோ அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அது ஒரு புழுவனுடைய வகை. இது வந்து இலத்தேல் வந்து சில மரத்தில் தான் இருக்குது. மாமரத்தில் நல்லா இருக்குமுங்க. மாமரத்தை பாருங்க, நல்லா சாப்பிட்டு இருக்குது. நல்லா சாப்பிட்டு எச்சம் கூட போட்டிருக்குது பாருங்க. இது காமிங் பால் கிட்ட எச்சம் கூட போட்டிருக்குது. அதை பால் சொல்கிறாரு, நல்லது மாமரம்னு பார்த்தா அதில் ஒரு கெட்டதும் இருக்குதுன்னு. கெட்டதும் இல்லை, ஒன்றும் இல்லைங்க. இயற்கை கவாத்து பண்ணுது. இதுதானே கவாத்து பண்ணுற மாதம் ஆகஸ்ட்டு செப்டம்பர் அந்த மாதத்துல தான் மாமரத்தை வந்து கவாத்து பண்ணுவாங்க. இது அதே மாதிரி இந்த புழுவை கவாத்து பண்ணி விடுது. உனக்கு குப்பனை தளைஞ்சு பூ எடுக்க வேண்டியது தானே. அப்போ இயற்கையே கவாத்து பண்ணிக்குமுங்க. விட்டுட்டோம்னா சரி. மாங்காய் சீசனே இல்லாதப்ப மாந்தோப்புக்குள்ளே என்ன வேலை, மாமரத்துக்கடி என்ன வேலை? மாமரத்துக்கடியில் போகாமல் கம்முன்னு விட்டுற வேண்டியது தானே. அதனால தான் வீட்டுக்கு பக்கத்துல எல்லாம் ஆகாது அப்படின்னு சொன்னது. இதுதான் கரெக்டான காரணமுங்க. இயற்கையே கவாத்து பண்ணி எச்சமாக கீழே போட்டிருக்குது பாரு, தெரியுதுங்களா? அதை காமிங்க புழக்க புழக்கையா. இது வந்து எப்படின்னா வருஷம் பூராவெல்லாம் இருக்காதுங்க. இந்த வர்ற மாதமே வந்து புரட்டாசி ஐப்பசி ரெண்டே மாதம்தான் இருக்குது. 2 மாசத்துல இந்த கம்பளி பூச்சி எல்லா பூச்சியுமே புழுவாக மாறி அப்படியே நீ கூட்டு புழுவாக மாறி பட்டாம்பூச்சி மாதிரி பூச்சிகளாகி போயிருமுங்க. அவ்வளோதான். 30 நாள் தான் இந்த மரம் முடியறதுக்குள்ள கவாத்து பண்ணி முடிச்சாச்சுன்னா அது கூட்டு புழுவாக மாறி பட்டாம்பூச்சியாக மாதிரி போயிடும். அதனால் வந்து இயற்கை கிட்ட வேலை வாங்குறது இதுவும் ஒரு வகையான வேலை தானே. அதே கவாத்து பண்ணி விட்டுருமுங்க. இப்போ கவாத்து பண்ணி விட்டாச்சுன்னா குப்புன்னு தலையை அடுத்தது அப்படியே பூ எடுத்துரு. இப்போ மனுஷன் கவாத்து பண்ணால் போட்டு மரத்தை வெட்டி இசிச்சு கசா முசான்னு பண்ணி வச்சிருவோம். அந்த மரம் ஏமாந்தா அப்படியே பட்டே போயிரு, மரம் நலங்கியே போயிடும். ஆனால் இயற்கை கவாத்து பண்ணுறது எப்படி அப்படியே மென்மையாக பண்ணுதுன்னு பாருங்க. அப்படியே மென்மையாக பண்ணுது. மரத்துக்கு எந்த இதுவுமே இல்லை. மரத்துக்கு வந்து இதனால எந்த பாதிப்பும் வராது, மரம் ஒன்றுமே ஆகாதுங்க. இதுதான் இயற்கை பண்ணுற கவாத்து. இலை மட்டும் முழுசாக சாப்பிட்டு விட்டுதுன்னா அப்படியே புது குழந்தை வரும், அப்படியே அடுத்தது தை மாதம் பூ எடுத்துரு மாமரம். அதனால் இதெல்லாம் இயற்கைங்க. இதெல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னா அப்புறம் நம்ம முடிஞ்சு போயிடுவோம். அதான் இதில் ஒரு தமாசை சொல்லணும். ஒரு வீடியோ அனுப்பியிருந்த ஒரு பையன், இப்படியே எல்லாம் ஒரு குழந்தையே பெற்றுட்டு இருந்தோம்னா அத்தை மாமன் சித்தப்பா பெரியப்பா சித்தி பெரியம்மா இந்த மாதிரி உறவுகள்லாம் இல்லாமல் போயிரு அப்படின்னு ஒரு வீடியோ அனுப்பியிருந்தானுங்க. அப்புறம் ஃபோனை பண்ணி சொன்னேன், அட தம்பி ஒரு குழந்தை பக்கறக்கே முக்கிட்டு கிடக்குற, இதில் வேற நீ அத்தை மாமன்னு சொல்லிட்டு இருக்கிற, இத்தனை ஃபெர்டிலிட்டி சென்டர் வந்து கிடக்குது, நிலமை புரியாமல் நீ காமெடி பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னுங்க. அந்த மாதிரி எல்லாம் இப்படி அடிச்சு அடிச்சு தான் அப்படி ஆகிட்டு இருக்கிற பூச்சி உழவு கொண்டா அப்புறம் நம்ம வயிற்றுல பூச்சியும் இருக்காது புழுவும் இருக்காது. இதெல்லாம் உணவு தான் தீர்மானிக்குதுன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியலையே இல்லைங்க. இப்போ அது எது காமெடி பண்ணிட்டு இடையில. அதனால் இந்த மாதிரி புழு பூச்சியெல்லாம் வந்ததுன்னா விட்ருங்க. 30 நாள் அவ்வளோதான். 30 நாள் அது புழுவா மாதிரி பூச்சியாக மாதிரி போயிரு. இயற்கை இப்படி கவாத்து பண்ணுச்சுன்னா எதுவுமே ஆகாதுங்க. இப்போ நம்ம கற்றை எடுத்து மரத்தை வெட்டுறதுக்குமே கற்றை எடுத்து ஒரே நிமிஷத்தில் டக்குன்னு வெட்டிடுறோம். இது அப்படி இல்லை, ஒரு 30 நாள் கூடி அப்படியே மெதுவாக சாப்பிட்டு முடிக்கு. அது மரத்துக்கே வலிக்காமல் வேலை செய்கிறதுங்க. மரத்துக்கு வலியே இருக்காது. ஏன்னா அந்த பழுத்து உலகு போகிற இலையை அதே கடிச்சு சாப்பிட்டு அது உணவாயிருது. உணவானோன்னே அந்த எச்சம் பூரா கீழே விழுந்து கிடக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை பார்த்தா நம்ம டிஏபி யூரியாவெல்லாம் பண்ணியிருப்பானுங்களே நம்ம, அந்த மாதிரி தான் நான் டிஏபி கிடக்கிற மாதிரி தான் கிடக்குது கீழே. அப்போவே அதே மரத்துக்கு உரமாக போட்டுருது. அதனால மரத்தினுடைய இலை நேராக விழுந்து அதே எப்படி உரமாகுங்க? அந்த இலையை சாப்பிடுது, உடனே கீழ் உரமாக போடுது, அது திருப்பி மரத்துக்கே சத்தாயிருதுங்க. இதுதான் இயற்கையினுடைய சுழற்சி. அப்புறம் இலத்தேலை நல்லா பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி இலத்தேலெல்லாம் இருந்து குழந்தைகளையெல்லாம் பக்கத்தில் விடாதீங்க. ஏன்னா இயற்கை விவசாயத்துக்கு நிறைய மாறிட்டு இருக்கிறீங்க. அப்படி மருந்தே அடிக்காமல் இருக்கும்போது இந்த மாதிரி பூச்சி புழுக்கள் எல்லாம் வரும். இதுலேயும் இன்னும் சின்ன புழுவும் இருக்குது இலத்தேலுன்னு சொல்லி. கம்பளி புழு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த கருப்பு கலரில் இருக்கிறது கம்பளி பூச்சி. இது வந்து இலைத்தேல். இதுவும் ஒரு கம்பளி பூச்சி இனந்தேனுங்க. ஏன்னா இந்த இலத்தேல் வந்து எனக்கு பட்டு இருக்குது மேலே பட்டு சும்மா தீயாக பிடிச்சிடுதுங்க. போய் அத்தி மரத்தில் ஏறி தனியாளாக இந்த பின்னாடி உள்ள இங்கே விழுந்துருச்சு. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி பின்னாடி சட்டைக்கு உள்ள உளுந்து உலகமே வரைஞ்ச மாதிரி ஆகி போச்சு. முதுகில் 3 தாட்டு குளிச்சும் ஒன்றும் அசைக்கவே முடியலைங்க. அப்படியே ஜங்கு ஜங்குன்னு குதிக்கிற மாதிரி ஆகி போச்சுங்க. தீயாக பிடிச்சிடுது. அதனால் வந்து இதுதான் இலத்தேல். தெரியாதவங்கெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்படி இருக்கும்போது குழந்தைகளை எல்லாம் பக்கத்தில் விடாதீங்க. மற்றபடிக்கு இயற்கை எப்பவுமே நம்மளை சுத்தமாக அழிச்செல்லாம் போடாதுங்க. நம்ம அதுக்கு தெரியுமில்ல யார் யாருக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு. இதுக்கு மேலே இதை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இயற்கை கவாத்து பண்ணிகிட்டு இருக்குது நம்ம மாமரத்தை. நான் வந்து உங்களுக்கு காமிக்கிற அடுத்தது எப்படி தளைஞ்சு வருது அப்படின்னு அது ஒரு ஷார்ட்ஸில் போடுற வீடியோவை. அது அருமையாக நம்ம கவாத்து பண்ணி விடுறதுல விட நல்லா தலையுங்க. நன்றி, வணக்கம்.